என் வீட்டு சொந்த மயில் ஆடி அடியாடி அடுத்தடி ஞாபகத்துக்கே வரமாட்டேங்கிறாடி மனசுக்குள்ள காத்தாடி யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேற்று பையன் கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய துயிர தெரு தெருவா அலையலாம் நான் என்னடேன்னா மனுஷன் பூரா வீடு துவிடுவிட அலையுற கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானு அவனுக்குன்னு பொறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது அவங்க ரெண்டு பேரையும் கால காலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல அட எனக்கு கல்யாணம் வேணாங்க ஆட என்னாலயும் பண்ணிக்க முடியாத பாறா நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரம் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம் அதுக்காக என்ன கல்யாணம் பண்ணி வைக்கவேணா வயசு தான் ஆச்சு அறிவேது

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா

அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாம்ங்களா நான் எங்க இருந்து வர்றேன் அங்க பாருங்க தக்குஸ் கூட இருந்து வர்றவன பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னைய அர்த்தம் நான் என்னமோ ஆரியபவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்பு விட்டு வர மாதிரி கேக்குறானே என்ன திமிரு சித்தப்பா என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டால அடிக்கிறீங்க கேக்கட்டால அடிக்கிறீங்க நீ வீட்டுக்கு வாடி உனக்கு நிறைய சாப்பாடு நிறைய கொடுக்குறேன்

கடைசி காலத்துல பேரம் பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ண கண்ணமூடலான்னு நினைச்சேன் அதுக்கும் எனக்கு கொடுப்பனை இல்லாம போயிரும் போல் இருக்கு ஓடு இவன் கூட போ பஞ்சாயத்து போர்ட்ல சேர்த்து விடுவான் வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேத வந்துட்டாயா ஆய் இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லி அருப்பு கோட்டையில இருந்து சூரை கோட்டை வரைக்கும் வரிசா போட கூட வந்து போடுறா போடா புளிப்பாண்டி என்ன இந்த பக்கம் கன்னைய இருக்காருன்னு பாத்து போடான்னு வந்தேன் என்ன துப்பாக்கி தொடங்கி தொடர்ச்ச இத தொடறதுக்கெல்லாம் ஒரு விவசாய வேணும்

நாளைல இருந்து நீ நாய் பாட்டின பேர் மாத்தி வச்சிட்டாலே இவ்வளவு வீரமா பேசுறீங்களே புலி வந்தா சுடுவீங்களா காட்டுரா புலியே 10 தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்ட செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரதா போகுது அப்போங்க உங்க காட்டுக பாடா நெக்ஸ்ட் குத்துங்க குத்துங்க நீங்க வெச்சதுன்னு தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்துங்களே कंपाउंडா

பாண்டியா ராசையா வந்துட்டான் டாக்டர் அம்மா இனிமே நம்மளை சரியாவே கவனிக்க மாட்டாங்க பாரி அதுக்கே நீ நம்பியார் மாதிரி ஆயிட்ட நாளைல இருந்து நீயும் சைக்கிள்ல வா பேண்ட் போட்டுக்க அப்புறம் பாப்போம் ட்ரை பண்ணி பாக்கறேன் ஓய் என்ன ஆடிட்டு இருக்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லதா இருந்தா டாக்டர் அந்த மாட்டு ஊசி எடுங்க ஒண்ணு இல்லையா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டர் நீங்க கேட்ட மருந்து பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு வந்துச்சே

ரூமுக்குள்ள போறாங்களா என்ன படுக்க சொல்லி துணிய மேல போட்டு மூடிட்டு அம்மாவும் இதத்தாங்க காதை குடு உங்க துப்பாக்கி வந்துருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்ப நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட பார்க்கணும் கவரப்படாத சிகப்பி

யப்பட சாரி சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி